அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அந்நாட்களில் மரியாள் எழுந்து சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். லூக்கா 1:39-40. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பிறரை வாழ்த்துவது அனிச்சை செயலாக மாற வேண்டும். பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் விசேஷ நாட்களில் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் எல்லோரையும் வாழ்த்த வேண்டும். என் பக்கத்து வீட்டுக்காரர் வீடு கட்டியதற்கு என்னை அழைத்தார். அவர் இல்லத்தில் சென்று அவரை மனதார வாழ்த்தினேன். அதாவது, என் உள்ளத்தில் எனக்கு ஒரு வீடு இப்படி இல்லையே, இவர் வீடு இப்படி ஒரு வீடு கட்டிவிட்டாரே என்ற கெட்ட உணர்வு இல்லாதவனாக நல் உணர்வுடன் வாழ்த்தினேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. நீங்கள் ரோமர் 16 வாசித்தால் அதில் 22 தடவை வாழ்த்துக்கள் என்ற வார்த்தை பதிவாகியுள்ளது. ஆதலால் வாழ்த்துக்கள் என்ற வார்த்தை கிறிஸ்துவின் முதல் பண்பாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவரின் முதல் பண்பாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களுடன் பிறரை வாழ்த்துங்கள். பிறர் முன்னேற்றத்தை பார்த்து நல் உணர்வுடன் வாழ்த்துங்கள். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கிறிஸ்துமஸுக்குள் செல்லுங்கள்.